அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய மர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வித்து நாதத்தின் வீரியமும் மனதின் வலிமையும் அப்படிங்கிற சூட்சம தத்துவத்தை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம உடல் மூன்று பெரும் பிரிவுகளாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த இயற்கையுடைய கலவை நம்முடைய சரீரம். இந்த இயற்கையை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி நம்முடைய மனம். இந்த இயற்கையின் பிதாமகராகிய ஆதி மூலம் நம்முடைய உயிர். அப்ப இந்த உடல், மனம், உயிர் இந்த மூன்றும் ஒரு சேர இயங்குவதுதான் நமது வாழ்க்கை. பெறப்படுத்த எல்லாருக்கும் தேவைகள் இருக்கும். ஏன்னா போன ஜென்மத்தில் நாம் ஏற்படுத்தி கொண்ட ஆசைகளின் விளைவு தான் இந்த ஜென்மத்திற்கான பிறப்பு. அப்போ நாம் பிறப்பு எடுத்ததே ஆசைகளை பூர்த்தி செய்யத்தான். அப்போ நாம் விரும்புகிற ஆசைகள் அனைத்தும் நம்மளால் பூர்த்தி பண்ண முடியும். நம்மளால் முடியாத விஷயத்தை கற்பனை கூட செய்ய முடியாது. அப்போ நாம் விரும்புகிற ஆசைகளை பூர்த்தி பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஒரு மன வலிமை வேணும். அந்த மன வலிமையானது நமது வித்து நாதத்தின் வீரியத்தில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த சரீரத்தை தாங்கி நிற்பதும் நமது மனதிற்கான வலிமையை கொடுப்பதும் இறைவனின் இருப்பாக இருப்பதும் நமது வித்து நாதம். அதனாலதான் அந்த வித்துநாதம் இருக்கக்கூடிய இடம் மூல ஆதாரம் அப்படின்னு நம்ம சித்தர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த மூலாதாரத்தின் இருப்பு அப்படிங்கிறது நம்முடைய தொப்புள்ள இருந்து 12 விரற்கடைக்கு கீழே இருக்கு. இதுதான் நம்முடைய வித்துநாதத்தின் உற்பத்தி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய டெஸ்டில், அதாவது வெதர் பை.
ஸோ நாம் உணவு முறை, யோக ஆசன முறை, தியான முறை, இதன் மூலமாக அந்த வித்து நாதத்தை, அதோடைய வீரியத்தை நாம் அதிகப்படுத்தணும். எந்த அளவுக்கு வித்து நாதத்துடைய வீரியம் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு மன வலிமை இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு முடிக்கணுங்கிற வைராக்கியம் இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை அடைவதற்கான வழிகளை கண்டுபிடிக்கக்கூடிய கற்பனை ஆற்றலும் இருக்கும். எவன் ஒருவன் வித்துவை விரயப்படுத்துகிறானோ அவன் உடல் நோயினால், மன பதட்டத்தினால், இறைவனை உணர முடியாத அஞ்ஞானத்தால் அழிவான். இது சித்தர்களின் வாக்கு. அதனால நாம எந்த அளவுக்கு வித்துநாதத்தை கெட்டிப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு உடலும் வலிமையா இருக்கும், மனதும் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய காந்த சக்தி பெருகும். நாம இறைவனை உணரக்கூடிய இறை அனுபூதியும் நமக்கு விரைவாக கைகூடும். இந்த வித்துநாதத்தின் பேர் ஆற்றலை தான் குண்டலினி மகாசக்தி அப்படின்னு சித்தர்கள் அழைக்கிறார். ஸோ இந்த வித்து நாதத்தை வீரியப்படுத்தக்கூடிய யோக ஆசனங்களை நமது திருமூலர் ஆசிரமமானது
செப்டம்பர் மாதம் 6, 7 2 தினங்கள்
நேரடி வகுப்பாகவும் நடைபெற இருக்கு. அதான் நம்முடைய ஆசிரமத்தில் தங்கி இருந்து உங்களுக்கான தங்குமிடம், சாப்பாடு, யோக பயிற்சி இது எல்லாம் நீங்கள் நேரடியாகவும் வந்து இந்த பயிற்சியை எடுத்துக்கிடலாம். அதே பயிற்சியை ஆன்லைன் வகுப்பாகவும் நடைபெற இருக்கு. நமது ஆசிரமமானது அதாவது பொதிகை மலை, தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் அமைந்திருக்கிறதுனால நமது குற்றாலத்தில் பல மூலிகை குணங்கள் கொண்ட அருவிகள், பல அருவிகள் இருக்கு. எல்லா அருவிகள்லையும் தண்ணீரானது தாராளமாக கொட்டுது. அதனால் இந்த பயிற்சியை நீங்கள் எடுக்கிற இந்த 10 நாளும் தினமும் காலையில் அருவி குளியலோடு பொதிகை மலையுடைய மூலிகை காற்றோடு உங்கள் உடம்ப ஒரு புத்துணர்ச்சி பெறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதனால் அன்பர்கள் அனைவரும் குற்றாலத்தில் தங்கி இருந்து இந்த பயிற்சியை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை இறைவன் வழங்கி இருக்கிறாரு. அதனால் அன்பர்கள் அனைவரும் குற்றாலத்தில் நடைபெறக்கூடிய இந்த யோக பயிற்சியில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். குடும்பத்தோடு கலந்துக்கோங்க. உடலுக்கு எந்த ஒரு நோயும் இல்லாமல் மன வலிமையோடு இறை ஆற்றலை துணை கொண்டு வளமோடு வாழ உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள்.